ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் போட்டியின் இரண்டாவது நாளில் ஏராளமான வீராங்கனைகள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மகளிர் ஓபன் மற்றும் you eighteen பெண்கள் பிரிவுகள் மையமாக இருந்த ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டியின் இரண்டாவது நாளில் ஆசியாவின் முன்னணி வீராங்கனைகள் சவாலான அலைகளில் கலக்கினர். குறிப்பாக ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஆண்ட்ரி மட்சுனோ நுட்பமும் வேகமும் சேர்ந்த ஓட்டத்துடன் பதினைந்து புள்ளி மூன்று நான்கு ஹீட் புள்ளிகள் பெற்று அசத்தினார். அதேபோல பதினான்கு புள்ளி மூன்று நான்கு புள்ளி வித்தியாசத்தில் வென்று மூன்றாம் சுற்றுக்கு முன்னேறினார். You eighteen பிரிவில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த இசபெல் ஹிக்ஸ் பதினேழு புள்ளிகள் எடுத்து வெற்றி பெற்றார். சீனாவைச் சேர்ந்த தைபேன் ஹுவாய் பென்சன் மற்றும் இந்தியாவின் ஆத்யா சிங் ஆகியோர் பின்தங்கினர். தேசிய சாம்பியனான கமலி மூர்த்தி ஏழு புள்ளி ஆறு புள்ளிகளுடன் இந்தியா தரப்பில் சிறப்பாக செயல்பட்டது ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. அதேபோல் சுகர் சாந்தி, சிருஷ்டி செல்வம் மற்றும் சான்வி ஹெக்டே ஆகியோர் தங்களது மேம்பட்ட முயற்சியை காட்டினாலும் புள்ளிகளில் முன்னிலை பெற முடியவில்லை. ஆனால் ரெஃப்ரேஜ் சுற்றுகளுக்கு அவர்கள் மீண்டும் தங்களை நிரூபிக்க தயாராக உள்ளதால் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர்.